வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு வலியும் புதிய வழிகளை திறந்து வைக்கும் கதவுகள்தான். வலிதான் கற்றுக் கொடுக்கிறது, வலிதான் முன்னேற்றம் தருகிறது. அந்த வலியின் அர்த்தத்தை சொல்லும் இந்த இனிய கவிதை உங்களுக்காக. கவிதை தலைப்பு: வலி இல்லாமல் வழி இல்லை. Tamil life poetry motivation kavithai. வலி வரும்போதுதான் குழந்தை பிறக்கவே வழி வருகிறது. வலி இருப்பதால்தான் கொசு கடித்தாலே எழுந்து கொள்கிறோம். இல்லையெனில் பாம்பே கடித்தாலும் தூங்கிக் கொண்டே இருப்போம். வலி இல்லை என்றால் அடிபட்ட இடத்தில் உடல் செல் அழிவதை அறிவது எப்படி? அடிக்கும்போது வலிக்கவில்லை என்றால் மாணவர்களை மட்டுமல்ல பல மனிதர்களையும் திருத்துவது எப்படி? காலில் முள் குத்திய வலிதான் செருப்பை கண்டுபிடித்தது. நடக்கும்போது வந்த கால் வலிதான் வண்டியைக் கண்டுபிடித்தது. உழைப்பில் கைவலி இல்லை என்றால் ஓய்வெடுக்கிறது எப்படி? பேசும்போது வாய்வலி இல்லை என்றால் காது என்னாகும்? உடல் வலி இல்லை என்றால் பலர் படுக்கையை விட்டு எழுந்திருக்கவே மாட்டார்கள். வலிகள்தான் பல வழிகள் பிறக்க காரணமாக இருந்தது. அதே வழிகள் மீண்டும் வலி பிறக்கவும் காரணமாக இருக்கிறது. இதிலிருந்து தெரிகிறது, எப்படியாயினும் வாழ்வதற்கு வலி அவசியம் என்று.